யாழ்ப்பாணம் உரும்பிராய் கிழக்கை பிறப்பிடமாகவும் நவாலி வடக்கு, பிரித்தானியா, லண்டன், ஈஸ்ட் புரூனே ஆகிய இடங்களை வதிவிடமாகவும் கொண்டிருந்த சாந்தலிங்கம் சாந்தகுமார் அவர்கள் ஏழு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை அன்று லண்டனில் காலமானார். அன்னார் காலம் சென்ற சாந்தலிங்கம் அருந்தோமணி குஞ்சம்மா தம்பதிகளின் அன்பு மகனும், ஜெனிட்டா பிரேம்லா அவர்களின் அன்பு கணவரும், அபிஷாந்த், கிரிஷாந்த், பிரிஷாந்த் ஆகியோரின் அன்பு தந்தையும், சிவகுமாரன், சசிரேகா கலா, திருக்குமாரன், செல்வகுமாரன் ஆகியோரது பாசமிகு சகோதரரும், நகுலேஸ்வரி, வடிவேல், சுபத்திரை, சுகந்தி, வசந்தி பபி, பத்திநாதன், நிர்மலா, ரொஹான் ராஜு ஆகியோரது பாசமிகு மைத்துனரும், ராபின்சன், ருஜந்தன், நிருத்தனி, ஆரணன், அபினா, அபிலாஷ், ரவி, குமுதன், ஒலி ஆகியோரின் பாசமிகு சித்தப்பாவும், கஜினி, துசி, பிரசாந்த், வினுஜா, சங்கர், நிதுசா, ஜெசி, துஷிதா, டிக்ஷன், டிக்ஷந்தி, டிலானி, டினுஜா ஆகியோரின் அன்பு மாமனாரும், ஸ்னேகன், பிரியான், அபிஷனா, அஸ்விகா, ஆபீரன், நிலா, தேவ், சூர்யா, நிஷா, மாறன் ஆகியோரின் பாசமிகு அப்பப்பாவும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.